சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபணஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனா குரவோபி யஸ்ய கருணாலேசாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலம் கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. ஓம் நவகிரகேபியோ நமஹ. ஓம் நமோ நாராயணாய. எல்லாம் வல்ல உமையொருபாகன் பார்வதி பரமேஸ்வரன் லக்ஷ்மி நாராயணர் வாணி பிரம்மா மற்றும் நவகிரகங்களுடைய திருவருளினாலே நமது சர்வம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தற்சமயம் நாம் காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னால், இந்த ஆங்கில புத்தாண்டாக வரக்கூடிய அடுத்த மாதமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கான ஜனவரி மாதத்திற்கான பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுப பலன்கள், அசுப பலன்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட வண்ணங்கள், அதிர்ஷ்ட திசைகள், அதிர்ஷ்ட தெய்வங்கள் மற்றும் வணங்க வேண்டிய தெய்வங்கள், சந்திராஷ்டம தினங்கள், இதெல்லாம் பற்றி நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு முன்னான ஜனவரி மாதத்தினுடைய பலாபலன்களை காண்போம். நன்றி, வணக்கம். சார்ந்த சர்வம் தொலைக்காட்சியின் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு நமது சர்வம் டிவியின் வாயிலாக மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குண்டான விருச்சிக ராசிக்குண்டான பலாபலன்களும் சந்திராஷ்டம தினங்களும் மற்றும் முக்கியமான விஷயங்கள் இதெல்லாம் பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த விருச்சிக ராசின்னு எடுத்திருந்தால் செவ்வாயினுடைய ஆதிபத்தியத்தில் வர்றதுனால பூமி, மனை, வீடு, மாடு, கன்று, பசு இதெல்லாம் எப்போவுமே பிறக்கும் பொழுதே இதுக்கெல்லாம் சொந்தக்காரர்களாக பிறக்கணும். மருத்துவத்துறையில் சிறந்து விளங்கணும். சகோதர சகோதரிகள் மேலே ரொம்ப பற்று வைத்திருக்கக்கூடியவர்கள், இப்படியெல்லாம் எடுத்துக்கலாம். அப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த மாத பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னால் ராசியிலே கேது சஞ்சரிக்கிறார். ராசியில் கேது சஞ்சரிக்கும் பொழுது கேது ஞானகாரகன், ஞானத்தை கொடுப்பார், மோட்சகாரகன். இப்போ ஞானத்தை கொடுப்பார். ஞானம் அப்படிங்கிறது வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னா அந்த இறை வழிபாட்டில் ஈடுபாடு பண்ணணும். தவம், யோகம், ஜபம் இதெல்லாம் பண்ணணும். யாகங்கள், பூஜைகள், அன்னதானங்கள், இந்த மாதிரி ஒரு அமைப்பு. க்ஷேத்ராடனம் சொல்லக்கூடிய ஆலய வழிபாடுகள், ஆலய தரிசனங்கள், புனித யாத்திரைகள் மேற்கொள்வது, இந்த மாதிரிலாம் நம்மளை நடத்தி வைப்பார். அதே சமயம் கேது தான் வாதம், வம்பு வழக்குகளுக்கும் அதிபதி. கோர்ட் கேஸ், இந்த மாதிரி பிரச்சனை, அபவாதங்கள், பழி, தேவையில்லாத சண்டை, இந்த மாதிரியெல்லாம் வந்து கொடுக்கக்கூடியவர் கேது பகவான். அப்போது அந்த ச ராசியிலே கேது இருக்கிறதுனால இறை வழிபாடு மேற்கொண்டால் தேவையில்லாத பிரச்சனைகளிலிருந்து தப்பிச்சுக்கலாம். மேற்கொள்ளாதவர்கள் அந்த வாதம், வம்பு, வழக்குக்கு சண்டை அதை சந்திக்கணும். அதனால் இறை வழிபாட்டில் மனசை ஈடுபாடு படுத்திக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல குடும்பம், வாக்கு, தனஸ்தானம்ங்கிற இடத்துல தனகாரகன் சுக்கிரன் இருக்கிறதுனால வீட்டில் மருத்துவ செலவுகள் அப்படியே குறைஞ்சு போயிடும். மருத்துவ செலவே இருக்காது வீட்டில். ஏன்னா சுக்கிரன் தான் மருந்துக்கெல்லாம் அதிபதி. அப்போது அந்த சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால மருத்துவ செலவுகள் குறையும், தனவரவு திருப்திகரமாக இருக்கும், செய் தொழில் லாபம். இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. அபரிமிதமான யோகம், தொட்டதை துலங்கும், திடீர் தனவரவு, எதிர்பாராத நன்மைகள், இந்த மாதிரி பணவரவு திருப்திகரமாக இருக்கும், பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். சுக்கிரன் ரெண்டில் இருக்கிறதுனால மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடக்கும், மனதிற்கு மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நடக்கும், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும். பிரிந்து இருந்தால் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அமைப்பு. கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நிவர்த்தியாகி ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் மூலமான நன்மைகள், குழந்தைகள் மூலமான நன்மைகள், தாயார் தகப்பனார் சகோதர சகோதரிகள் மூலமாக எல்லாரும் ஒற்றுமையாக ஒரு சுக்கிரன் இருக்கிறதுனால ஒரு ஆபரணம் வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதத்தில் ஏற்படும். ராசிக்கு மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன், புதன், குரு, சனி. சனி மூணில் இருக்கிறதுனால தொட்டது துலங்கும், சகல விதமான நன்மைகள் உண்டாகும். வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், பொருளாதார வளர்ச்சி, கடன் பழைய கடன்களை நிவர்த்தி பண்ணலாம், புதிய புதிய தொழிலில் ஈடுபடுத்தலாம், வாகனங்கள் வாங்கலாம், வாகன பழுது நீக்கலாம். உங்கள் பேச்சுக்கு மரியாதை, ஒரு பெரிய பெரிய இடத்துல உங்களை பேசுகிற கூப்பிடுவாங்க, ராஜ சன்மானம், ராஜ மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய பெயர், புகழ், வித்தை இதெல்லாம் வந்து வெளியில் தெரியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். மூணில் குரு இருக்கிறதுனால திருமண பேச்சுக்கள் தடைபடும், தேவையில்லாத வீண் சண்டைகளில் கலந்துக்கக்கூடாது. சூரியன் புதன் சேர்க்கை இப்படி இருக்கிறதுனால அரசு துறை, அரசு பணியாளர்களுக்கு நன்மை. அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். அரசியல்வாதிக்கு அபரிமிதமான யோகங்கள் உண்டாகும். புதிய புதிய பொறுப்புகள், பதவிகள் வழங்கி கௌரவிக்கப்படுவார்கள். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான கல்வி முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தனியார் துறை, வங்கித்துறை, நிதித்துறை, நீதித்துறை, கணிதம், அக்கௌண்டன்ட், ஆடிட்டிங், I T company மற்றும் சினிமா, கேளிக்கை, விளையாட்டு இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க இவங்க எல்லாத்துக்குமே சிறப்பான முன்னேற்றங்கள்லாம் இந்த மாதத்தில் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற எடுத்துக்கலாம். ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரணரோக சத்ருஸ்தானத்தில் ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்று விளங்குறார். அதுவும் நன்மையை செய்யும். உங்கள் ராசிநாதன் அங்கே தானே இருக்கார், அதனால் ஆறில் இருந்தாலும் நன்மையைத்தான் செய்வார். இப்போ பூமி, மனை, வீடு வாங்கலாம், விற்கலாம்.
விவசாயிகளுக்கு நன்மை. மருத்துவத்துறையில் சிறந்து விளங்கலாம். பூமி சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட், நிலத்தடி நீர் மற்றும் அகழ்வாராய்ச்சி, கட்டுமான பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் நன்மை. வருமான வரித்துறை வருமான வரித்துறை, கஸ்டம்ஸு, உயர்கல்வி, மின்சாரம், ரயில்வே, காவல்துறை இதில் எல்லாம் இருக்கிறவங்களுக்கும் நன்மைகள் சற்று அதிக அளவில் நடக்கும். ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் பார்த்தோம்னால் ஏழாம் இடத்துல கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல ராகு சஞ்சரிக்கிறார். இப்போ கலத்திரஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கிறதுனால விருச்சிக ராசியினுடைய ஆணாக இருந்தால் மனைவிக்கு பிணி, பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு பிணி, இப்படி ஏற்படும். ஏழில் ராகு இருக்கும் பொழுது மருத்துவ செலவு அதாவது எப்படி வரும்னா சொறி, சிரங்கு, கட்டி, தோல் சம்பந்தமான நோய், கால் வலி, கண் சம்பந்தமான நோய், நரம்பு கோளாறுகள் இதெல்லாம் வரும். அதுக்கு கண்டிப்பாக மருத்துவ செலவுகள் நம்ம எடுத்துக்கொண்டு தான் ஆகணும். மருத்துவ வைத்தியம் எடுத்துக்கணும், அதுக்கு செலவு ஏற்படும். வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு அதெல்லாம் உண்டு. வெளிநாட்டில் வியாபாரத்தை விருத்தி பண்ணுறது, வியாபாரிகள், உத்தியோகம் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே சிறப்பு. பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். சகல நன்மைகளும் உண்டு. பொதுவாக விருச்சிக ராசின்னு எடுத்திருந்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரி மாதத்தினுடைய பலனில் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த விருச்சிக ராசி நேயர்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம்னு பார்த்தோம்னா இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை பகல் ஒரு மணி பதினாலு நிமிடம் முதல் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று புதன்கிழமை இரவு பத்து மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை இந்த சந்திராஷ்டமம் சம்பவிக்கிறது. எனவே அந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறது மிகவும் நல்லது. இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தினுடைய அதிர்ஷ்டமான வண்ணம் அப்படின்னு பார்த்தோம்னா பச்சை, ஆரஞ்சு. அனுகூலமான எண் ஒன்று இரண்டு. அதிர்ஷ்டமான திசை தெற்கு வடக்கு. அனுகூலமான தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னால் காளி தேவி, பத்ர பத்ரகாளி. எனவே இந்த பத்ரகாளியை இந்த மாதம் முழுவதும் வழிபட்டு வந்தால் இருக்கக்கூடிய இன்னல்கள் விலகி இன்புற்றிருக்கலாம் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.